வணக்கம் மாணவர்களே, நாம் இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு கேள்வியை சால்வ் பண்ண போகிறோம். இங்கே ஒரு டெஃபினட் இன்டெக்ரல் வரையறுத்த தொகையை மதிப்பிடணும். வரையறுத்த தொகை டெஃபினட் இன்டெக்ரல் அப்படின்னாலே நமக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது ப்ராப்பர்ட்டிஸ் தான். எந்த ப்ராப்பர்ட்டியை எப்படி பயன்படுத்தணும்னு தெரி யூகிக்கிறது தான் இங்கே முதல் படி, இந்த கணக்கை சால்வ் பண்ணுறதுக்கான முதல் படி. ஸோ நம்ம இங்கே பார்த்த உடனே இங்கே லிமிட்ஸை பாருங்கள், minus pi to plus pi. இதை பார்த்தோன்னே மைனஸ் ஏ டு ஏ, இது சம்பந்தமான ப்ராப்பர்ட்டி தான் நமக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வரும். ஸோ நமக்கு ஞாபகத்துக்கு வர ப்ராப்பர்ட்டி என்னென்னா integral minus a to a f of x dx equal to ஒன்று இது ஜீரோவாக இருக்கலாம், அல்லது இதனுடைய மதிப்பு டூ டைம்ஸ் இன்டெக்ரல் இந்த லோயர் லிமிட் ஜீரோ ஆகிடும், zero to a f of x dx ஆக இருக்கலாம். எப்போ ஜீரோவாக இருக்கும்னா இங்கே கொடுக்கப்பட்ட எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து ஒரு ஒற்றை சார்பு, அதாவது ஒரு ஆட் ஃபங்க்ஷனாக இருந்தால் அது ஜீரோவாக இருக்கும். அதே நேரத்தில் two times integral zero to f of x டிஎக்ஸாக எப்போ இருக்கும்னா எஃப் ஆனது ஒரு இரட்டை சார்பு ஈவன் ஃபங்க்ஷனாக இருந்தால் இந்த மாதிரி இருக்கும். சரி, இப்போது நம்ம இந்த கணக்குக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம அப்ளை பண்ணி பார்க்கலாம். அதாவது இங்கே கொடுக்கப்பட்ட எஃப் ஆஃப் எக்ஸ் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்க்கணும். அதுக்கு முன்னாடி ஆட் ஈவன்னா என்னென்னு நம்ம ரீகால் பண்ணிடலாம். இப்போ ஒரு ஃபங்க்ஷன் எஃப் ஆஃப் எக்ஸில் எக்ஸுக்கு பதிலாக நம்ம மைனஸ் எக்ஸ் போடுறோன்னு வைங்க. போட்டு அதை சிம்பிளிஃபை பண்ணுறப்ப நமக்கு எஃப் ஆஃப் எக்ஸே ஆன்சராக கிடச்சதுன்னா அந்த சார்பு எஃப் ஆஃப் எக்ஸை நம்ம ஒரு இரட்டை சார்பு ஈவன் ஃபங்க்ஷன்னு சொல்லுவோம். மாறாக மைனஸ் எஃப் ஆஃப் எக்ஸ் நமக்கு ஆன்சராக கிடைச்சதுன்னா அந்த எஃப் ஆஃப் எக்ஸை நம்ம ஒரு ஆட் ஃபங்க்ஷன் ஒற்றை சார்புன்னு சொல்லுவோம். ஸோ நம்ம முதல்ல இங்கே எஃப் ஆஃப் எக்ஸ் பாருங்கள், இது ஈவனா ஆடா அப்படின்னு நம்ம செக் பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தொகுதியில் two x into one plus sine x divided by கீழே வந்து ஒன் ப்ளஸ் காஸ் ஸ்கொயர்ட் எக்ஸ்ன்னு இருக்குது. இதை இன்னும் கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். என்ன பண்ணலாம், டூ எக்ஸை உள்ளே மல்டிப்ளை பண்ணிக்கலாம். Therefore two x plus two x sin x divided by one plus cos squared x. சரி, இப்போ நம்ம இதை ரெண்டு உறுப்பாக எழுதலாமா? மேலே வந்து two x plus two x sin x இருக்கிறதுனால two x divided by one plus cos squared x plus இந்த two x sin x divided by one plus cos squared x தனியாக எழுதிக்கலாம். இப்போ இந்த இது எல்லாமே வந்து நம்ம இன்டெக்ரல் வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்காக தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்டெக்ரல் சிம்பிள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து இங்கே ரெண்டு இன்டெக்ரலை மதிப்பிட வேண்டியதாக இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் கூட சிம்பிள் ஆயிடுச்சு, எஃப் ஆஃப் எக்ஸ் சிம்பிள் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம இங்கே டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். முதல்ல இந்த இன்டெக்ரல் கண்டுபிடிக்கலாம். இங்கே கொடுத்துருக்கிறது இது f of x. So f of minus x என்னவாக இருக்கும்னா இங்கே two x, two into minus x minus two x divided by one plus cos squared minus x. இப்போ நமக்கு தெரியும் cos of minus theta எப்பவுமே cos theta தான். ஸோ இது minus two x divided by one plus cos square xன்னு எழுதலாம். ஸோ இங்கே கம்பேர் பண்ணி பார்த்தா இங்கே ஒரு நெகட்டிவ் சிம்பிள் வந்திருக்கு. ஸோ இது minus f of x. So f என்னன்னு சொல்லலாம், ஒரு ஒற்றை சார்பு, ஆட் ஃபங்க்ஷன்னு சொல்லலாம். ஸோ நம்ம ரீகால் பண்ண ப்ராப்பர்ட்டி படி ஸ்ட்ரைட்டாகவே இதனுடைய வேல்யூ வந்து ப்ராப்பர்ட்டி படி ஜீரோன்னு சொல்லிடலாம். இந்த இன்டெக்ரல் வேல்யூ ஜீரோன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நம்ம இந்த இன்டெக்ரலை எவாலுவேட் பண்ணலாம். எஃப் ஆஃப் எக்ஸுங்கிறது two x sin x divided by one plus cos squared x. So f of minus xங்கிறது two into minus x into sin of minus x divided by one plus cos squared minus x. நமக்கு தெரியும் sin of minus theta எப்பவுமே minus sin theta. Therefore sin of minus x minus sin x தான். அப்போது அதை இங்கே முள்ள மல்டிப்ளை பண்ணால் இங்கே டூ, இங்கே மைனஸ் இருக்குன்னா மைனஸ் அண்ட் மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். So two x sin x divided by one plus இது தெரியும் cos square x. இப்போ பாருங்க, f of x தான் இது. Therefore f of x ஒரு இரட்டை சார்பு, ஈவன் ஃபங்க்ஷன்னு சொல்லலாம். ஈவன் ஃபங்க்ஷன் உடனே நமக்கு ப்ராப்பர்ட்டி படி இதனுடைய integral value two times integral, இங்கே மைனஸ் பைங்கிறது ஜீரோவாக மாறிடும், அப்பர் லிமிட் அப்படியே தான் இருக்கும், பை அப்படியே போட்டுக்க வேண்டியதான். Two x sin x divided by one plus cos squared x dx. சரி, இப்போ இந்த டூ டூ மல்டிப்ளை பண்ணால் four x sin x divided by one plus cos squared x dx.
இப்போ இந்த இன்டெக்ரலை வந்து நம்ம வந்து எவாலுவேட் பண்ணணும். இப்போ இதுக்கு நமக்கு பார்த்த உடனே இன்டியூஷனில் என்ன தோணும் அப்படின்னா, இங்கே கீழே காஸ் எக்ஸ் இருக்குது, மேலே சைன் எக்ஸ் இருக்குது. ஸோ சப்ஸ்டியூஷன் போகலாமா அப்படின்னு தோணும். அதாவது t equal to cos x அப்படின்னா டிடி வந்து மைனஸ் சைன் எக்ஸ் டிஎக்ஸ் வரும். இந்த சப்ஸ்டியூஷன் போகலாமான்னு தோணும். ஆனால் அதில் என்ன ஒரு ப்ராப்ளம் வரும்னா, இங்கே இருக்கிற எக்ஸுனால ப்ராப்ளம் வரும். அது தவிர நம்ம வேறு மாதிரி எப்படி யோசிக்கலாம்னா, இப்போ காஸ் ஸ்கொயர்டு எக்ஸை வந்து நம்ம வந்து பவரை ரெடியூஸ் பண்ணலாம், one plus cos two x by two use பண்ணலாமா அப்படின்னாலும் இந்த எக்ஸ்னால ப்ராப்ளம் வரும். ஸோ இது போன்ற நிலைமை வரப்ப நம்ம என்ன பண்ணணும்னா இந்த எக்ஸை நீக்கணும். எக்ஸை நீக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னா ரெண்டு விதமான வழிகள் இருக்குது. ஒன்று வந்து ஒரு டைரக்ட் ப்ராப்பர்ட்டி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது integral zero to a x into f of x dx. ஒரு இன்டெக்ரனில் எக்ஸு பெருக்கப்பட்டிருந்தால் அதை நம்ம நீக்கி எழுதிக்கலாம். Zero to a f of x டிஎக்ஸ்ன்னு எக்ஸை நீக்கி எழுதிக்கலாம். முன்னாடி a by two upper limit வந்து ஏ பை டூன்னு எழுதிக்கணும். இதை எப்போ பயன்படுத்த முடியும் அப்படின்னா f of a minus x equal to f of எக்ஸாக இருந்தால் மட்டும் இந்த ப்ராப்பர்ட்டியை பயன்படுத்தி நம்ம எக்ஸை நீக்கலாம். சரி, இந்த ப்ராப்பர்ட்டி பயன்படுத்த முடியாத சூழல், உதாரணத்துக்கு இந்த கண்டிஷனே சாட்டிஸ்ஃபை ஆகலைனாலும் நம்ம அதை பண்ண முடியும். எப்படின்னா இந்த நமக்கு எல்லாம் ஃபெமிலியரான integral zero to a f of x dx equal to integral zero to a f of a minus x dx, இந்த ப்ராப்பர்ட்டியும் பயன்படுத்தலாம். நம்ம இந்த ப்ராப்பர்ட்டி பயன்படுத்தலாம். இப்போ இந்த ப்ராப்பர்ட்டி பயன்படுத்தலாங்கிறத முதல்ல வந்து நம்ம உறுதி பண்ணிக்கலாமா? ஸோ இங்கே வந்து f of a minus x equal to f of எக்ஸாக இருக்கணும். அதாவது இங்கே பார்த்தா நம்ம எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன அப்படின்னா எக்ஸை தவிர்த்து மீதி இருக்கிற எல்லாமே எஃப் ஆஃப் எக்ஸ். ஸோ எக்ஸை விட்டுட்டிங்கன்னா four sine x divided by one plus cos square x, இதுதான் எஃப் ஆஃப் எக்ஸ். இப்போ நம்ம f of a minus x, f of pi minus x என்னவாக இருக்குன்னு பார்க்கணும். ஸோ எக்ஸ் இருக்க வேண்டிய இடத்துலலாம் பை மைனஸ் எக்ஸ் போட்டுக்கலாம். இப்போது சைன் பை மைனஸ் எக்ஸ் என்ன, காஸ் பை மைனஸ் எக்ஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சுப்போம்.
Pi minus எக்ஸுங்கிறது zero to pi by two, இங்கே பை வரைக்கும் இருக்கும். ஸோ பை மைனஸ் எக்ஸுங்கிறது செகண்ட் குவாட்ரண்ட். நமக்கு தேவை சைன் பை மைனஸ் எக்ஸ். முதல்ல இதில் ரெண்டு விஷயம் பண்ணணும். முதல் விஷயம் குறியீடை முடிவு பண்ணுறது. ஆல் சில்வர் அப்படின்னு படிப்போம். ஸோ சைன் செகண்ட் குவாட்ரண்ட்டில் பாசிட்டிவாக இருக்கும், தேர்ஃபோர் ப்ளஸ் போட்டுக்கலாம். ரெண்டாவது, இந்த சைன் காசாக மாறுமா அல்லது சைனாகவே வச்சுக்கணுமா அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். அதை முடிவு பண்ணுறது இந்த ஆங்கிள் பை. இந்த பை இங்கே இருக்கிற ஆங்கிளை வந்து நம்ம மல்டிபிள் ஆஃப் பை பை டூவாக எழுதணும். ஸோ பையை வந்து டூ இன்ட்டு பை பை டூன்னு எழுதலாம். அப்போது ஈவன் மல்டிபிளாக எழுதினால் மாறாது, சைனை அப்படியே போட்டுக்கலாம். So sine x. So sine pi minus எக்ஸுங்கிறது plus sine x. சரி, அப்போ காஸ் பை மைனஸ் எக்ஸ் என்னவாக இருக்கும்? ஆல் சில்வர், சைன் வந்தால் தான் ப்ளஸ், காஸ் வந்தால் நெகட்டிவ், மாறாது. So cos x. ஆனால் நமக்கு இங்கே தேவை cos squared pi minus x. Square பண்ணால் இதையும் ஸ்கொயர் பண்ணிங்கன்னா cos square x. Therefore four into இது sine x divided by one plus cos square x. So இங்கே நமக்கு கிடைக்கிறது வந்து நம்ம எடுத்துக்கிட்ட எஃப் ஆஃப் எக்ஸே தான் கிடைக்குது. ஸோ இங்கே எப்படி இருக்குன்னா f of pi minus x equal to f of x, இந்த கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகுது. ஸோ எக்ஸை நீக்குவதற்கு இந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம இங்கே பயன்படுத்தலாம். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை பயன்படுத்தினா ஏ பை டூங்கிறது pi by two integral zero to pi, எக்ஸை நீக்கி எழுதணும், four sine x divided by one plus cos squared x dx. இப்போ இதை ச சிம்பிளிஃபை பண்ணிட்டா எக்ஸை நீக்கி கிடைக்கிற உறுப்பு என்னன்னா two pi into sine x divided by one plus cos squared x dx. எக்ஸை நீக்கி கிடைக்கிற உறுப்பு two pi sine x divided by one plus cos squared x. So integral வந்து ஜீரோ to pi dx. இதை இப்போ நம்ம எவாலுவேட் பண்ணணும். இப்போ நம்ம இதுக்கு வந்து நம்ம ஏற்கனவே யூகிச்ச மாதிரி நம்ம வந்து பிரதியிடல் முறை சப்ஸ்டியூஷன் மெத்தட் போயிடலாம். T equal to cos x. So டிடிங்கிறது minus sin x dx. இங்கே லிமிட்டையும் நம்ம மாற்றி வச்சுப்போம். எக்ஸில் லிமிட் வந்து ஜீரோ டு பை இருக்குது. அதை டீயில் எக்ஸ் ஜீரோவாக இருக்கிற போது காஸ் ஜீரோ ஒன்று, எக்ஸ் பையாக இருக்கிறப்போ காஸ் பை மைனஸ் ஒன்று. தேர்ஃபோர் இது எப்படி மாறும்னா டூ பை இன்டெக்ரல் ஜீரோ இருக்க வேண்டிய லிமிட் இருக்க வேண்டிய இடத்துல ஒன்று மைனஸ் ஒன்று, அப்பர் லிமிட் வந்து மைனஸ் ஒன்று, சைன் எக்ஸ் டிஎக்ஸுக்கு பதிலாக இங்கே மைனஸ் சைன் எக்ஸ் டிஎக்ஸ் இருக்கிறனால மைனஸ் டிடி டிவைடட் பை இங்கே one plus cos squared x, அப்போ ஒன் ப்ளஸ் டி ஸ்கொயர்ட். சரி, இதை நம்ம இன்னும் ஃபர்தராக சிம்பிளிஃபை பண்ணுவோம். இங்கே நம்ம வந்து இங்கே நெகட்டிவ் சிம்பிள் இருக்கு இல்லையா, இதை ஈஸியாக நீக்கிற முடியும். எப்படி நீக்கி எழுதலாம்னா, இப்போ இந்த லிமிட்டை நம்ம இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கிட்டால் இந்த நெகட்டிவை நீக்கலாம். நமக்கு தெரியும் integral a to b f of x dx equal to நம்ம அப்பர் லிமிட்டை லோயர்லையும் லோயர் லிமிட்டை அப்பர்லையும் இன்டர்சேஞ்ச் பண்ணினால் முன்னாடி ஒரு மைனஸ் சேர்த்துக்கலாம், மைனஸ் எஃப் ஆஃப் எக்ஸ் டிஎக்ஸ்ன்னு போட்டுக்கலாம். அதுபடி இங்கே இல்லை அப்பர் லோயர் லிமிட் ஒன்றை நம்ம இங்கே எழுதிக்கலாம், அப்பர் லிமிட் மைனஸ் ஒன்றை இங்கே எழுதிக்கிட்டு இந்த நெகட்டிவ் சிம்பிளை ரிமூவ் பண்ணிடலாம். இன்னும் கூட இதை இன்னும் கூட நம்ம ஃபர்தராக இன்னும் சிம்பிளாக எழுதலாம். எப்படின்னா டூ பை, இப்போ இங்கே பாருங்களேன், இந்த one by one plus t square இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு ஈவன் ஃபங்க்ஷன் இல்லையா? ஏன்னா ஒன் பை ஒன் ப்ளஸ் டிக்கு பதிலாக மைனஸ் டி போட்டாலும் அதே தான், மாறப்போகிறதில்ல. அப்போ one by one plus t square even function. Even ஃபங்க்ஷனாக இருந்தால் மைனஸ் ஒன் டு ஒன்னுங்கிற மாதிரி லிமிட் இருக்கிறதுனால இங்கே இன்ட்டு டூ டைம்ஸ் இங்கே லோயர் லிமிட்டை ஜீரோ ஆக்கிக்கலாம், அப்பர் லிமிட் ஒன்று dt by one plus t square. So two into two four pi, four pi integral zero to one dt by one plus t square.
ஸோ இங்கே நமக்கு இதுக்கு ஃபார்முலா தெரியும். Integral one by one plus t ஸ்கொயருங்கிறது tan inverse t. Therefore இதை பண்ணனா one by one plus t ஸ்கொயருங்கிறது integrate பண்ணுறப்ப tan inverse of t limit வந்து ஜீரோ டு ஒன்று. Therefore four pi into tan inverse ஒன்று, அப்பர் லிமிட் சப்ஸ்டியூட் பண்ணால் tan inverse tan மதிப்பு எந்த ஆங்கிளுக்கு ஒன்றாங்கன்னா பை பை ஃபோருக்கு minus tan inverse zero, tan zero zero, therefore zero. இதை உள்ள மல்டிப்ளை பண்ணால் இந்த ஃபோர் ஃபோர் கேன்சல் ஆகிட்டு நமக்கு பை ஸ்கொயர் கிடைக்கும். தேர்ஃபோர் இந்த இன்டெக்ரல் வேல்யூ வந்து நம்ம கண்டுபிடிச்சது பை ஸ்கொயர். ஸோ நம்ம ரெண்டு இன்டெக்ரல் பிரித்ததையும் ரெண்டையும் வந்து நம்ம எவாலுவேட் பண்ணிட்டோம். இப்போ கொஷினை பாருங்கள். இந்த கொஷினில் தான் இந்த தான் நம்ம ரெண்டு இன்டெக்ரலாக பிரிச்சிருந்தோம். ஒன்று ஜீரோ, ஒன்று பை ஸ்கொயர், ரெண்டையும் கூட்டினா pi square. So option C வந்து கரெக்டான ஆப்ஷன். ஸோ இந்த இந்த கணக்கை பொறுத்தளவில் நமக்கு கொடுக்கப்பட்ட இன்டெக்ரண்ட் வந்து எப்படி கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு ஈவன் ஃபங்க்ஷனாகவும் ஒரு ஆட் ஃபங்க்ஷனாகவும் நமக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ அஃப்கோர்ஸ் ஆட் ஃபங்க்ஷனை வந்து நம்ம இன்டெகிரேட் பண்ணுறப்ப ஜீரோ கிடச்சிது ப்ராப்பர்ட்டி படி. ஈவன் ஃபங்க்ஷனை நம்ம இன்டெகிரேட் பண்ணுறதுக்கு நம்ம இந்த எக்ஸை நீக்கணும். எக்ஸை நீக்கி எழுதிட்டு சப்ஸ்டியூஷன் மெத்தடில் நம்ம சால்வ் பண்ணணும். ஸோ பொதுவாகவே இந்த மாதிரி இன்டெகிரண்ட்டில் odd function even function mix பண்ணி தரது நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ கவனத்தோடு இந்த கணக்குகளை வந்து நம்ம கையாளணும். அடுத்த வீடியோவில் இதே போன்ற ஒரு கணக்கோடு சந்திப்போம். வணக்கம்.